சாய் சக்தி ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுறேன் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போற தலைப்பு ரிஷபராசி காலபுருஷத்துவப்படி இரண்டாம் ராசியான ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ரிஷபராசி நேயர்கள் வந்து பாருங்க நல்லவங்களா இருப்பாங்க ஏன்னா ரிஷபம்ங்கிறது சுக்கரனுடைய ராசி நீட்டா ட்ரெஸ் பண்ணுவாங்க ஆடை ஆபரணங்கள் மேல உங்களுக்கு நாட்டம் அதிகமா இருக்கும் சொகுசு பிரியர்ன்னு சொல்லிடலாம் சுகவாசின்னு சொல்லிடலாம் குடும்பத்தை காப்பாற்றுவாங்க ரிஷபங்கிறதே வந்து பாருங்க இரண்டாம் ராசி காலப்புருஷத்துக்கு படி இரண்டாம் ராசி ராசி உங்கள் ராசி சின்னமே மாடுதான் உழைப்பாங்க மாடு மாதிரி உழைக்கிறாங்கன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா ரிஷபராசினியர்கள் அப்படி தான் தன்னோட கடமையை கரெக்டாக செஞ்சு முடிப்பாங்க குடும்பத்தை காப்பாத்துறதுல ஒரு நல்ல ஒரு ராசிக்காரங்களா இருப்பாங்க ரிஷபராசினியர்கள் அடுத்தவங்களை மதிப்பாங்க யாரும் அவ்வளோ சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சு பேசுறது இந்த மாதிரிலாம் அவங்ககிட்ட இருக்காது எல்லாரும் சமமாக எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சமம் தான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு ராசி ரிஷப் ராசி ஒரு நல்ல ஒரு ராசிங்கிறேன் ராசியில் பிறந்தவங்களே பார்த்தீங்கன்னா நல்லவங்களாக தான் இருப்பாங்க உங்கள் ராசிநாதன் இந்த மாதம் பாருங்கள் ஆறாம் இடத்தில் உட்காந்துருக்கார் ஆறாம் இடமான உபஜயஸ்தானத்தில் உங்களுக்கு உட்காந்துருக்கிறது சொந்த வீட்டில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் வேலை கிடைக்கும் உங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிடும் உங்களுக்கு இந்த மாதம் வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் பன்னெண்டாம் தேதி ராசிநாதன் ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார் நேரடியான பார்வை உங்கள் ராசியவே பார்ப்பார் உடம்புல இருந்து அந்த பிரச்சனைகள் உடம்புல ஹெல்த் பிரச்சனை அப்படி இப்படின்னா இருந்தது பார்த்தீங்களா மருத்துவமனைக்கு போனீங்க எவ்வளோ செலவு பண்ணீங்க மன உளைச்சல் இருந்தது பார்த்தீங்களா அது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்காரு ராசிநாதன் நல்லா இருந்துட்டாலே நினச்சதெல்லாம் உங்களுக்கு நடக்கும் அதனால் கவலைப்பட வேண்டாம் ராசிநாதன் மாதம் முழுக்கவே நல்லா இருக்காருங்க என்னென்ன நினைச்சிங்களோ என்னென்ன ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நிறைவேற்ற முடியும் நிறைவேற்றிக்க முடியும் சரிங்களா இப்போ ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்காருங்க எடுத்துரிஞ்சு பேசுகிற மாதிரி வரும் ஒரு சில பேர்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சரிங்களா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் கொஞ்சம் கடுகடுன்னு பேசுவாங்க கோவப்பட்டு பேசிடுவாங்க வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ராசியில் குரு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு சூரியன் சூரியன் பாருங்கள் உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதி ஒரு ராசிக்கு சூரியன் வந்து நாலாம் அதிபதி வந்து எங்கே இருக்காரு உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார் அவர் இந்த மாதம் பதினேழாம் தேதி ஆறாம் இடத்துக்கு வருவார் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம்ங்க ஏன்னா சூரியன் ஆறாம் இடத்துல நீச்சமானால் கூட அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீச்சமானாலும் அவர் ஆறாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு ஆறாம் ஆறாம் இடத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதி சுக்கரனும் உங்களுக்கு நல்லா இருக்காரு அவரே உங்களுக்கு ராசிநாதன் வராது அப்போ அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும் முயற்சி பண்ணுங்க கண்டிப்பா அவர் சில பேத்துக்குள்ள அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஏற்கனவே ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாவே இருக்கு சரிங்களா நிறைய சான்ஸ் இருக்குங்க உங்க ராசிக்கு வந்து பாருங்க புதன் உங்க ராசிக்கு வந்து புதன் யோகாதிபதி தனாதிபதி தனஸ்தானாதிபதி வந்து பாருங்க அவர் அவர் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கார் பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருக்கார் அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க வருமானத்துக்கு உண்டான ஒரு நல்ல மாதம் வருமானத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க ட்ரை பண்ணுங்க நல்ல வேலை கிடைச்சிரும் வேலையில் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் செவ்வாய் இந்த மாதம் இருபதாம் தேதி மூணாம் இடத்துக்கு வர்றாரு இருபதாம் தேதி மூணாம் இடத்துல நீச்சம் அடைகிறார் அது வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி உங்களுக்கு நீச்சத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும் சரிங்களா கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் ரிஷபராசி நேரில் கவனமாக இருங்க ஏழாம் தேதி பதி மூணாம் இடத்துல நீச்சமாகறனால ஹெல்த் கண்டிஷனில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஒரு சில பேர் கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் வரும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இருபதாம் தேதி மேலே கேர்ஃபுல்லாக இருங்க உங்களுக்கு புதன் இந்த மாதம் நல்ல ஒரு இடத்துல தாங்க இருக்கார் புதன் வந்து இந்த மாதம் முழுக்கவே ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சி பொருளாதார முன்னேற்றம் இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துரும் அதனால் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது சுக்கரனும் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு இருக்கிறனால ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை ஒரு வீடு வாங்குறது நிலம் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவார் சனி சனி பாருங்க பத்தாம் இடத்துல இருக்கார் கர்மஸ்தானத்துல இருக்கிறனால சொந்த தொழில் வியாபாரம் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வளர்ச்சி இருக்குன்னு சொல்லிடலாம் பெருசா நஷ்டம் ஏற்படாது உங்களுக்கு நஷ்டம் இருக்காது அவங்களுக்கு பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறது ஒரு யோகம் பதினொன்றுல ராகு இருந்தா வந்து பாருங்க உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போறாரு நடத்தும் அந்நா அந்நிய நபர்களால் உதவி அடுத்தவங்களோட ஹெல்ப் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான முயற்சியும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும் இதெல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்குங்க நல்ல வேலை இந்த மாதிரி கிடைக்கும் தொழிலும் நல்லா இருக்கும் ஒரு சிலருக்கு புதுசாக தொழில் ஆரம்பிப்பீங்க மனசுல ஒரு தைரியம் கிடைக்கும் சரிங்களா ஒரு தெம்பு கிடைக்கும் சரி அடுத்தவங்க கிட்ட எப்போ எத்தனை வேலை பார்க்குறது நம்மள ஒரு சொந்தத்தில் ஆரம்பிப்பேன்னு ஒரு தைரியம் கிடைக்கும் இந்த மாதம் ரிஷபராசினியர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமா இருக்கும் இருபதாம் தேதி மறுபடியும் சொல்றேன் இருபதாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும் கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும் அதே மாதிரி இதை பத்தி கனவு சின்ன சின்ன கருத்து பேர் வந்துட்டு போகும் கேர்ஃபுல்லாக இருக்கும் சரிங்களா ஆனால் பெரிய அளவுக்கு கஷ்டங்களோ பிரச்சனைகளோ சோதனைகளோ இந்த அளவுக்கு வந்துடாது ஏன்னா உங்கள் ராசியில் குரு இருக்காரு ராசிநாதன் சுக்கரன் உங்கள் ராசி பார்க்குறதும் ராசிநாதன் நல்லா இருக்கிறதும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருபதாம் தேதிக்கு அப்புறம் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் இருக்கும் கவனம் மாறுங்க சரிங்களா மற்றபடி இந்த மாதம் நல்ல ஒரு மாதம் தாங்க இதையும் சமாளிப்பீங்க பெரிய பெரிய அளவுக்கு எந்த பிரச்சனையும் வராது தைரியம் இருங்க நல்லா இருக்க மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சௌதரி தமிழரசன் இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும் நன்றி வணக்கம்